நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். சித்தர்கள் நெறிமுறையில் நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்ற பல்வேறு வகையான மெய்ஞான விஷயங்களில் விதியும் மதியும் ஒன்றாகும். விதி என்றால் என்ன, விதிக்கப்பட்டது என்ன, விதியினுடைய வேலை என்ன, விதியினுடைய தன்மை என்ன, அது யாரை சென்று கவ்வுகிறது, அதனால் ஏற்படக்கூடிய இன்ப துன்ப நிலவரங்கள் என்ன என்பதை முதலில் பார்க்க வேண்டும். விதி என்பது நாம் முற்பிறவியில் செய்த கர்ம வினைகளில், நாம் முற்பிறவியில் செய்த தீய வினைகளில் இருந்து உண்டாகி நம்முடைய பிறப்பில் வருவது விதியாகும். விதியின் கோட்பாடும் விதியின் செயல் வகையும் விதியின் கர்ம விதிகளும் ஞானத்தை தானாக கொண்டு வந்து முன்வினையாக வந்து ஊட்டும். ஒரு மனிதனுடைய ஆன்மாவில் விதியானது பற்றி கொண்டு அந்த விதியானது அவனுடைய ஜீவனை கட்டுப்படுத்தி இந்த வழியில் செல், அந்த வழியில் செல், இப்படி போ, அப்படி போ என்று அவனை அறியாமலேயே, அவனுக்கு தெரியாமலேயே அது உற்சாகப்படுத்தி ஊக்குவித்து அவனை ஒரு வழியில் கொண்டு செல்லும். தம் ஊழ்வினை வந்து உயற்றும் என்று வள்ளுவநாயனார் கூட சொல்லுகிறார். ஜைன மதத்தில் ஊழ்வுக்கு ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அந்த சமண மதத்தினர் ஊழை தாங்கள் ஒரு தெய்வத்தினுடைய அடுத்த நிலையாக எண்ணி அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆக மனிதனுக்கு விதி என்பது ஏற்கனவே விதிக்கப்பட்ட ஒன்று. அது சென்ற பிறவியில் அவன் செய்த நல்வினை தீவினை காரணமாக வருவது. மூன்று, அவனுடைய நடவடிக்கையில், அவனுடைய இக்கால வாழ்வில், அவனுடைய இந்த பிறவியில் அதை கழிக்க வேண்டி உள்ளது. நான்காவது, அவன் எவ்வளவு தூரம் சென்றாலும் அந்த விதியானது அவனை இழுத்து, அவனை மயக்கி, அவனை பிடித்து தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய செயல்பாட்டை, தன்னுடைய எஞ்சிய மீதியை செயல்படுத்த வைத்து வினையை கழித்து கொள்கிறது. எல்லாம் இறைவன் செயல் என்று எண்ணுபவர்களுக்கு அந்த விதியை மாற்றக்கூடிய வலிமை இருக்கிறது. சித்தர்களின் வழிபாட்டால் விதியை மாற்றலாம். சித்தர்களின் வழிபாட்டுக்குள் நீ புகுந்து கொண்டால் விதி தானாக மாறிவிடும். அந்த விதியை வெல்லக்கூடிய ஆற்றல், அந்த விதியை வெல்லக்கூடிய ஒரு தன்மை சித்தர்கள், யோகிகள், ஞானிகளின் பார்வையில் இருக்கிறது, கரங்களில் இருக்கிறது, நயனங்களில் இருக்கிறது. இதைத்தான் நயன தீட்சை, ஹஸ்த தீட்சை, உச்சி தீட்சை, நிர்வாண தீட்சை என்று பல வகையாக சொல்லுகிறார்கள். அதேபோல் சித்தர்களின் பார்வையிலும் சித்தர்களுடைய தீட்சையாலும் சித்தர்களுடைய வாக்கினாலும் சித்தர்களுடைய நெறியினாலும் சித்தருடைய சத்சங்கம் என்ற கூட்டுறவாலும் ஒரு சாது சங்க கூட்டுறவாலும் இந்த விதியை மாற்ற முடியும். இது இந்த உலகத்தில் நடத்தி கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய அதிசயமாகும். இந்த அதிசயங்களில் ஒன்றுதான் இந்த விதியினுடைய தன்மையை மாற்றக்கூடிய பேர் அதிசயம், பெரு வல்லமை பெற்றவர்கள் சித்தர்கள். ஆன்ம பூமியாகி இந்த பாரத நாட்டில் பறந்து விரிந்து எல்லைகளுக்கு அடங்காத எண்ணரும் மாபெரும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் வாழ்ந்திருக்கிறார்கள், இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தூல தேகத்தில் வாழ்கிறார்கள், சூக்கும தேகத்திலும் வாழ்கிறார்கள். தூல தேகத்தில் வாழும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஆகிறது. சூக்கும தேகத்தில் வாழும் பொழுது அவர்கள் தங்களுடைய சூக்கும தேகத்தினால் மக்களுக்கு நல்ல உணர்வையும் நல்ல சிந்தனையையும் நல்ல ஞானத்தையும் நல்ல செயல்களையும் கொடுத்து ஆங்காங்கு ஆதரித்து அவர்களை நல்வழிப்படுத்துகிறார்கள். அதற்கு நம் சிந்தையின் உள்ளே சென்று நம் சிந்தைக்குள்ளே சென்று தூய்மைப்படுத்தி நம்மை மனிதனிலிருந்து மா மனித நிலைக்கு மாற்றுகிறது. ஆக விதியை வெல்லக்கூடிய ஆற்றல் சித்தர் பெருமக்களுக்கு உண்டு. விதியை அழிக்கக்கூடிய ஆற்றலும் சித்தர் பெருமக்களுக்கு உண்டு. ஒருவனுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் விதைகளாக மாறும் பொழுது அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாகவும் மாற வேண்டும். நல்ல எண்ணங்களாக மாறும் பொழுது பூரணமான சந்திரோதயம் போல, பூரணமான பௌர்ணமி போல அவருடைய சிந்தையில் நற் எண்ணங்கள், நல்ல செயல்கள், நல்ல கர்மங்கள், நல்ல வினைகள் தானாக தோன்றி அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு உத்வேகம் பிறக்கும். இதுதான் பூரண மதி என்பது. மதியும் சில நேரங்களில் தன்னுடைய நிலையிலிருந்து கீழே இறங்கி தீய செயல்களுக்காக, தீய காரியங்களுக்காக தன்னை இறக்கிக் கொள்கிறது. அப்பொழுது அது பாவம் என்று பெயர் பெறுகிறது. நல்ல செயல்களை செய்யும் பொழுது புண்ணியம் என்றும், நல்வினை இல்லாத செயல்களை செய்யும்போது அதை பாவம் என்றும் பெரியவர்கள் கூறுகிறார்கள். எப்பொருளை நீ நன்மையான முறையில் நல்ல முன்னேற்றத்தில் நல்ல வழியாக கொண்டு செல்ல முடியுமோ அதற்காக நீ உன்னுடைய சிந்தையை தூய்மையாக்கி ஒரு வழிப்படுத்தி அதை கொண்டு சென்றால் அது நல்வினை. எப்பொருளால் நீ அழிகிறாயோ, எப்பொருளால் உன் ஆன்மா அழிவடைகிறதோ, எப்பொருளால் உன் உயிர் அழிவடைகிறதோ, எப்பொருளால் உன் உடல் சிதிலமடைகிறதோ, எப்பொருளினால் உன் மூச்சுக்காற்று விசுவாசம் இல்லாமல் சுவாசம் தரிகட்டு ஓடுகிறதோ, அப்பொழுது நீ ஒரு தீவினையை செய்ய துவங்குகிறாய் என்றுதான் அர்த்தம். ஆக நல்வினையும் தீவினையும் நம்முடைய கையில் இருக்கிறது. நம்முடைய நல்வினையை நாம் எடுத்துக்கொள்ளும் பக்குவத்தில் இருக்கிறது. தீவினையையும் நீ எடுத்துக்கொள்ளும் காரியத்தில் இருக்கிறது. நல்வினை புரிவதும் தீவினை புரிவதும் அவரவருடைய மனதில் ஏற்படக்கூடிய அந்த சிந்தனை என்ற ஊற்றை நீங்கள் தெளிவாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த தெளிவாக்கினால்தான் உங்களுக்கு அந்த சித்த நெறி என்ன என்பது புலப்படும். siddhargal நம்முடைய வாழ்க்கையை மேலோங்க மிகவும் சிகரமாக ஒளிவீசி திகழும் வண்ணம் நம்மை ஆக்கிட தங்களால் இயன்ற அளவு siddhargal தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த உலகமெங்கும் சித்தர்களின் ஆற்றல் பரந்து கிடக்கிறது. நல்ல எண்ணங்களின் மூலம், நற்செய்கைகளின் மூலம், நற்காரியங்களின் மூலம், நன்னடத்தைகளின் மூலம், நல்ல மனங்களின் மூலம் நன்மையான அந்த சித்தர்களின் ஆற்றலை நீ பெறுவாயாக. அந்த சித்தர்களின் ஆற்றலை நீ பெற்றுக்கொண்டாயானால் உன்னுடைய விதியை நீ மாற்றி அமைக்கலாம். உன்னுடைய விதியை நீ துரத்தி அடிக்கலாம். உன்னுடைய விதியை நீ மாற்றலாம். உன்னுடைய விதியினுடைய ரேகையை மாற்றலாம். இந்த விதி என்பதை வெல்லக்கூடிய ஆற்றல் சித்தர் பெருமக்களுக்கு உண்டு. அந்த விதியை நல்ல எண்ணங்களால், நல்ல சிந்தனைகளால் மாற்ற வேண்டும். அப்படி மாற்றி காட்டினால் உன்னுடைய விதியும் அழியும், உன்னுடைய மதியும் பூரண சந்திரனாக பௌர்ணமி நிலவாக ஒளி வீசி திகழும். உங்களுடைய வாழ்க்கையில் என்றும் ஆனந்தமே நிலைக்கும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.